ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைடில் வந்துட்டு ஏற்கனவே ட்ரைனேஜ் எடுத்து சைடில் அந்த மண்ணை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. அதாவது ட்ரைனேஜ் தண்ணி சரியாக போகலன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த மண்ணை வந்துட்டு தார் ரோடு டேமேஜ் ஆகாமல் அந்த குழிக்குள்ளேயே மண் சரியாமல் எடுத்து லோடு போடுறதாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கம்மியாக தான் பக்கெட்டில் வந்து மாட்டோம், இருந்தாலும் கொஞ்சம் பொறுமை ஜாஸ்தியாக வேணுங்க. இந்த மாதிரி வேலையிலலாம் பார்த்தீங்கன்னா பக்கெட்டை மடக்கி வச்சு தாங்க அள்ளணும். டீத்தில் அள்ளணும்னு வைங்க, ஒன்று ரோடு டேமேஜ் ஆகும், அப்படி இல்லாட்டி நல்லா பறச்சி விட்டுறதுனால கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் ரோட்டோரத்தில். அதனால் பக்கெட்டில், அதாவது இப்போ நம்ம அள்ளுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் அள்ளணும். அந்த எண்டில் போட்டு அப்படியே லைட்டாக பக்கெட்டை மடக்கி அப்படியே ஸ்டிக்கையும் பூமியும் மடக்கிட்டே வந்தோம்னு வைங்க, அப்படியே கொஞ்சம் ஃபினிஷிங்காக வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அரை பக்கெட் வந்தாலும் பரவாயில்ல, வேலை சுத்தமாக இருக்கும். அதே போல் அந்த டிச்சில் வந்துட்டு மண் உழுவாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு இருக்குது. தார் ரோடு வந்துட்டு டேமேஜ் ஆகாமல் அப்படியே மெதுவாக பக்கெட்டு மடக்குனாப்பில் இழுக்கணுங்க. ஓகேங்க, வண்டியை வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி நவுத்திக்கலாம். Mahindra six nought five Di ரெண்டு பக்கெட் வந்துட்டு உட்காரல. லோடு போடும் லோடு போடும்போது பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு ரைட் சைடில் வந்துட்டு கமுற ஸ்டேஜுக்கு போகும். அதனால் மெயினாக லோடு போட்டாலும் சரி, எந்த இது போட்டாலும் சரி, ஒரு பக்கம் ஸ்விங் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஸ்விங் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஆமே Tractor கொஞ்சம் முன்னாடி விட்டுங்க. ஒரு லோடு போடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஆயிரும் போல். ஜி ஆ போதுங்க. இந்த மாதிரி ஒரு வேலையிலலாம் Tractor கொஞ்சம் ரொம்ப முன்னாடியே அதாவது போக சொல்லிடலாங்க. ஏன்னா டிராக்டர்காரங்களை அடிக்கடி நவுத்த சொல்லிகிட்டே இருக்கணும். அதனால் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நிறுத்திட்டாங்கன்னா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்துட்டு கொஞ்சம் போட்டு அப்படியே நம்ம ஜேசிபியை மட்டும் ரிவேர்ஸில் எடுத்துகிட்டா போதும். இது ஆக்சுவலாக இது ரெண்டு விதமாக பண்ணலாங்க. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேக் பக்கெட்டில் வந்துட்டு சாரி ஃப்ரண்ட் பக்கெட்டில் வந்துட்டு டோசிங் பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. அப்படி டோசிங் பண்ணும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குழி இருக்குது பார்த்தீங்களா, குழியில் தண்ணி போகுது பாருங்கள் டிச்சில். அந்த டிச்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கல்லெல்லாம் உருண்டு போய் விழுகும். அப்படி விழுகும்போது மறுபடியும் இன்னொரு வேலை வரும். அது வந்தாலும் பிரச்சனை இல்லை, பட் ஆனால் அது இருக்கிற ஒரு இதை வந்துட்டு கெடுத்து விட்ருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அது வேஸ்ட்டு. அப்படி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பேக் பக்கெட்டில் வந்துட்டு ரோட்டு பக்கம் இழுத்து வைக்கணும். அதாவது கல் உழுவாத மாதிரி ரோடு பக்கம் நவுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் பக்கெட்டில் டோசிங் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அள்ளி போடணும். அப்படி பண்ணுறதுக்கு பதில் நம்ம இப்படியே அள்ளி போட்டுடலாங்க, அதுதான் பெஸ்ட்டு. எப்படி பார்த்தாலும் டைமிங் வந்துட்டு ஒரே டைமிங் தான் வரும். அப்படியே டீத்தில் போட்டு அப்புறம் பக்கெட்டை மடக்கி விட்டு அப்படியே ஒரு இழு இழு ஒரு இழு. ஏங்க ஜி?
போற டிராக்டர்காரன்
ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா ஒரு ஆறு ஆறரைங்கண்ணா. வர மாதிரி தான் வாங்க, உங்கள் விருப்பம் தாங்கண்ணா. ஆனால் இது லோடெல்லாம் இருக்குதுங்கண்ணா. ஜி கார் இருக்குது, அப்படியே வண்டி நவுத்திடுங்களா?
நிறுத்துறல.
இல்லை இல்லை இங்கேங்கண்ணா காரு நின்றுட்டு இருக்குது, Tractor கொஞ்சம் நவுத்தணும் அதை சொன்னேன். வர மாதிரி இருந்தால் வாங்கண்ணா. இல்லை இது நான் சொல்கிறதுக்கு இல்லைங்கண்ணா, நான் எப்படிண்ணா என்னண்ணா சொல்கிறது?
ஆ ஒரு நடைக்கு எப்படி இருந்தாலும் அரை மணி நேரம். இது இப்போ ஒரு நடை தான் போயிருக்கு, இன்னும் ஒரு நாலு நடை, ஏன் இன்னொரு ஆறு நடை வருங்கண்ணா, ஆறு ஏழு நடை, மொத்தம் பத்து நடைக்குள்ளே வருங்கண்ணா. இல்லை மொத்தமாகவே மொத்தமாகவே பத்து நடை வருங்கண்ணா. ஹலோ, ஆ சொல்லுங்க. ஹலோ, ஃபஸ்ட்டு வந்துட்டு டிச் ஓரமாக இருக்கிறத வந்துட்டு அப்படியே அள்ளிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த ரோட்டு பக்கம் இருக்கிறத அள்ளினோம்னா குழிக்குள்ளே வந்துட்டு அதிகமாக உழுவாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
டிராக்டரை கொஞ்சம் முன்னாடி நவுத்தி கொள்ளலாம். தூய தமிழ். ஐயோ காருகா, இந்த ரோட்டில் வண்டி ஓட்டினாவே இப்படிதாங்க, டிராஃபிக் வந்துட்டு அடிக்கடி ஆகும். அதை விட்டால் வேறு வழியும் இல்லை நமக்கு. இந்த மாதிரி Tractor வந்துட்டு முன்னாடி பின்னாடி நவுத்திட்டே இருக்கணுங்க. அதாவது ரோட்டு ஓரமாக வண்டி வேலை செய்யும்போது நம்ம வண்டியை முன்னாடி எடுத்துருவோம். ஸ்டெபிளைசர் வந்துட்டு டிராக்டரில் இடிக்குதான்னு பார்த்துக்கணும். ஆட்டாங்கப்பா, டிச்சில் பாருங்கள், லைட்டாக சரியுது. கல் டயர் உருண்டு போயிருச்சுங்க. அது ரிவர்ஸ் போட்டு தான் எடுக்கணும். வண்டியை முன்னாடி கொஞ்சம் நவுத்திப்போம். கல், அந்த கல் எடுத்து விட்டுறேன். திரும்ப பக்கெட்லேயே நவுத்திக்கலாம். வண்டிகள் அதிகமாக வந்து விட்டது. ஜி இந்த மாதிரி கல் வரும்போது மெதுவாக தாங்க வைக்கணும். ஜி போகலாங்க. அவ்வளோதாங்க, டிராக்டருக்கு லோடு ஓட்டு முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ட்ரைனேஜ் ஓரத்தில் வந்துட்டு எப்படி மண் அள்ளுறதுங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். அதுவும் ரோடும் ப்ளஸ் ட்ரைனேஜ் ரெண்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு மண் எப்படி அள்ளுறதுங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு நல்ல வீடியோவில் வந்துட்டு உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. யாராவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம ஒரு லைக், அப்புறம் உங்களுக்கு தோன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்ப்பேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதானமாக வண்டி ஓட்டுங்க. பாய்.